வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத தம்ப்நெயில்ல பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த மாசம் அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று trb ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. அது என்ன எக்ஸாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு வேலைக்கான தகுதி தேர்வு. இது யாருக்கு நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துணை பேராசிரியர்களுக்கு நடத்துறாங்க. அதாவது துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு தான் நடக்க இருக்கு. இந்த எக்ஸாம்ல தமிழ் பேப்பரை பொது தமிழ், அதாவது தமிழ் இல இலக்கியம் எடுத்து படிச்சவங்களுக்கு மெயின் பேப்பரே தமிழ் தான். ஆனா எல்லாருக்கும் காமனா ஒரு பொது தமிழ் பேப்பர் ஒண்ணு இருக்கு. இந்த பேப்பரை கிளியர் பண்ணாதான், பாஸ் பண்ணாதான் அடுத்து சப்ஜெக்ட் பேப்பரையே திருத்துவோம் அப்படின்னு trb அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதனால இப்ப நம்ம இந்த பொது தமிழ் என்னெல்லாம் கேள்வி வரும், எதுல இருந்து வரும், syllabus என்ன அப்படிங்கிறதையும் நல்லா படிச்சு இந்த பேப்பரை கிளியர் பண்றதுக்கான ஒரு இருபது டிப்ஸையும் தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். முதல்ல என்ன மாதிரி கேள்விகள் வரும், எத்தனை கேள்வி வரும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது கேள்விகள் வரும். அது எல்லாமே எம்சிக்யூ அப்படிங்கிற பல உள் தெரிக கேள்விகள் தான். எல்லாமே பல உள் தெரிக கேள்விகள் தான். அடுத்து இது எங்க இருந்து கேட்பாங்க, syllabus என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் பாடநூல் தான் இந்த பொது தமிழுக்கான syllabus. இப்போ ஒரு இருபது டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை ஒவ்வொன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல செய்யுள் பகுதியில இருந்து என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருள் தருக, எதிர்ச்சொல், பொருத்துக, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எப்படி கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப பொருள் தருக, எதிர்ச்சொல்னு டைரக்டா கொடுத்து ஒரு வார்த்தையை கொடுக்க மாட்டாங்க. அப்ப செய்யுள்ல இருந்து ஏதாவது ஒரு வரியை கொடுப்பாங்க. அந்த வரியில இடம்பெற்று இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி அதுக்கு பொருள் தருகவாது எதிர்ச்சொல்லாது கேட்பாங்க. பொருள் கேட்பாங்க, இல்லைன்னா எதிர்ச்சொல் கேட்பாங்க. இப்ப முக்கியமா இந்த இதுல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பொருள் தருக அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு பல பொருள் இருக்கலாம். ஆனா செய்யுள் வரிய கொடுத்தாங்கன்னா அந்த செய்யுள்ல அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது தான் நம்ம கொடுக்க வேண்டிய பதில். அதே மாதிரி எதிர்ச்சொல் கேட்டாலும் செய்யுள்ள அதனுடைய பொருள் என்னவோ அதற்கு எதிர்ச்சொல் தான் நம்ம தரணும். அடுத்து பொறுத்துக எப்படி கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா செய்யுள்ள வரக்கூடிய முக்கியமான சில வார்த்தைகளை கொடுத்து அதனுடைய பொருளை கொடுத்து ரெண்டையும் பொருத்த சொல்லி கேட்கலாம். இப்ப பொதுவா இந்த பொருள் தருக, எதிர்ச்சொல், பொறுத்துக இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும்னா செய்யுள் பகுதியில இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். சோ சொல்லும் பொருளும் பகுதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பொதுவா இந்த பத்தாம் வகுப்பு பாடத்துல இருந்து trb வரக்கூடிய syllabus எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோஸ் போட்டுட்டு வந்திருக்கேன். அந்த எல்லா வீடியோஸோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு இந்த பேப்பரை கிளியர் பண்றதுக்கு தேவையான மொத்த நோட்ஸும், நீங்க புக்கு ஃபுல்லா படிக்க தேவையில்லை, என்னுடைய நோட்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டாலே உங்களால இந்த பேப்பரை கிளியர் பண்ண முடியும். அடுத்து ஏதாவது ஒரு செய்யுள் வரியை கொடுத்து அதனுடைய நூல், அது அந்த வரி இடம்பெற்ற நூல் எது, அந்த வரி இடம்பெற்ற நூலின் ஆசிரியர் யார், இந்த மாதிரி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஒரு ஏதாவது ஒரு பாடலை கொடுத்து, ஏதாவது ஒரு செய்யுள் பாடல் வரியை கொடுத்தோ பாடலை கொடுத்தோ இந்த பாடலுடைய செறிந்த பொருள், அதாவது அந்த முழு பாடலுடைய பொருளை ஒரு வரியில ஆப்ஷன்ஸ்ல கொடுத்திருப்பாங்க. ஆக அந்த பாடல் தெரிஞ்சாதான் உங்களால அதனுடைய செறிந்த பொருளை செலக்ட் பண்ண முடியும். இதுக்கு நம்மளுடைய சேனல் வீடியோஸ் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய கைட்லைனா இருக்கும். அடுத்து இலக்கண பகுதியிலிருந்து வரக்கூடிய கேள்விகள் எந்த மாதிரி இருக்கும்? சில வார்த்தைகளை கொடுத்து இலக்கண குறிப்பு கேட்கலாம். உதாரணத்திற்கு வாழ்க அப்படின்னா வியங்கோள் வினை முற்று, பொய்யா வானம், இந்த வார்த்தை பாத்தீங்கன்னா இது ஒரு எதிர்மறை ஈறுகெட்ட பெயரெச்சம். அந்த மாதிரி இலக்கண குறிப்பு ஏதாவது ஒரு செய்யுள் வார்த்தைகளை கொடுத்து இலக்கண குறிப்பு கேட்கலாம். அடுத்து செய்யுளில் பயின்று வரும் அணி. பொதுவா இதுக்கு திருக்குறளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு திருக்குறளை கொடுத்து அதுல அந்த திருக்குறள்ல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு உங்களை கேட்க வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு திருக்குறளை கொடுத்து இந்த திருக்குறள்ல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்து கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அணியை பத்தி கேள்வி கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஏதாவது ஒரு விளக்கத்தை கொடுத்து இது என்ன அணி அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. அணியினோட வகையை விவரிக்கிற மாதிரி ஏதாவது கொடுத்து அது என்ன அணி அப்படின்னு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படி திருக்குறள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஓமை அணி இருக்கும். ஓமை அணி பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பா போய் பாருங்க. அடுத்து திணை. திணை பகுதியில எந்த மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திணையில முதல் பொருள், கருப்பொருள், உரி பொருள்லாம் இருக்கு இல்லையா, அதுல எதையாவது வந்து கொடுத்து, இப்ப உதாரணத்துக்கு ஒரு நிலத்தோடைய கடவுள் பெயரை கொடுத்து இது எந்த நிலத்திற்குரியது, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஆப்ஷன்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. முதல் பொருள், கருப்பொருள், உரி பொருள்ல எதையாவது கொடுத்து அது என்ன திணை, என்ன திணைன்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா திணைய கொடுத்து அதுக்குரிய கருப்பொருள் எதையாவது ஆப்ஷன்ஸ்ல கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஏதாவது ஒரு செய்யுள் வரிகளை கொடுத்து ஒரு வரியோ இரண்டு வரிகளையோ கொடுத்து அதுல எதுகை மோனை கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்ப எதுகைனா என்ன, மோனைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? மோனை என்பது வார்த்தையினுடைய முதல் எழுத்து, எதுகை என்பது வார்த்தையினுடைய இரண்டாவது எழுத்து. இது ஒன்றே வருவது போன்ற பாடலை கொடுத்துட்டு அது என்ன அப்படின்றத உங்களுக்கு ஆப்ஷன்ல கேள்வியா கேட்க வாய்ப்பு இருக்கு. அழகீடு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பாடம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு வார்த்தையோ ஒரு வரியோ செய்யுளுடைய ஏதாவது ஒரு வரியை கொடுத்து அதுல அசை கேட்பாங்க. சீரினுடைய அசை கே அசைய வந்து ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அசையினுடைய வாய்ப்பாட ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. அப்படி கொடுத்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஓசை. ஓசைனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஓசைய அடிப்படையில பா வகைகளை பிரிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பார்த்திருப்பீங்க. சோ என்னன்னா ஏதாவது ஒரு ஓசையை கொடுத்து அதற்குரிய பாடல் வகை என்னன்னு கேட்கலாம். இல்லைன்னா பாடல் வகையை கொடுத்து அதற்குரிய ஓசை என்னன்னு கேட்கலாம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா செப்பல் ஓசை இருந்துச்சுன்னா அது வந்து வெண்பா. இப்ப வெண்பாவுக்குரிய ஓசை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா செப்பல் ஓசை. இப்படி எப்படி கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியணும். அடுத்து வந்து சொல் வகைகள். சொல்ல என்னென்ன வகைகள் இருக்கு, எத்தனை வகைகள், நான்கு வகைகள் இருக்கு. அதை பத்தின கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. பாடம் மற்றும் துணை பாடங்கள்ல இருந்து எந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், பாடத்துல இருந்து முக்கியமான நிகழ்வுகள், ஆண்டுகள் கொடுத்திருந்தாங்கன்னா அதை வந்து நீங்க குறிப்பா எடுத்து வச்சுக்கிட்டு அதை மட்டும் படிங்க போதும். அப்புறம் துணை பாடத்தை பொறுத்த வரைக்கும் கொடுத்திருக்கிற அந்த கதை அல்லது ஒரு ஆர்டிக்கல் வந்து எந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு அல்லது எந்த ஆசிரியர் எழுதுனது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. பாடம் பொறுத்த வரைக்கும் முக்கியமா பன்முக கலைஞர் அந்த பாடத்துல இருந்து கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் பொதுவான கேள்விகள் என்னெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, பழமொழி கொடுத்து, ஆங்கிலத்துல பழமொழி கொடுத்து அதை தமிழ்ல கேட்கலாம். ஆங்கில வார்த்தையை கொடுத்து அதற்கு இணையான கலைச்சொற்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது நூலும் ஆசிரியரும். ஒரு நூல் பெயரை கொடுத்து ஆசிரியர் பெயரை கேட்கலாம், ஆசிரியர் பெயரை கொடுத்து அவர் எழுதின நூல்களை கேட்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வரியை கொடுத்து அந்த வரி இடம்பெற்ற நூலோ அந்த நூலை எழுதிய ஆசிரியர் பேரோ கேட்கலாம். இது எல்லாத்த பத்தினும் டீட்டெயிலான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, அதை போய் பாருங்க. கண்டிப்பா உங்களால இத படிச்சு மட்டுமே எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். பாடப்பகுதி நான் போடல, பாடம் மற்றும் துணை பாட பகுதி வீடியோக்கள் நம்ம போடல. செய்யுள் மற்றும் இலக்கண பகுதிக்கான விளக்கத்தோடு முழு வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், அதெல்லாம் கண்டிப்பா போய் பாருங்க. இப்ப கடைசியா ஒரு முக்கியமான டிப்ஸ், அந்த இருபதாவது டிப்ஸ் என்னன்றத பாக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம எல்லாருக்குமே அரசு வேலைன்றது ஒரு மிகப்பெரிய கனவு. ஆக இந்த எக்ஸாமை கிளியர் பண்றது உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாராலையுமே புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அதே நேரத்துல இவ்வளவு முக்கியமான விஷயம் இருக்கும்போது நீங்க எல்லாருமே உங்களுடைய வேலைகள்ல ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ஆனா எதிர்கால வாழ்க்கையை முன்னிட்டு நீங்க செய்ய வேண்டிய அந்த இருபதாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிற இந்த நிலையில படிக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. டைம் டைம் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான் இருபதாவது டிப்ஸ். சோ கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா படிங்க, எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாரும் ஒரு நல்ல வேலையில அமரணும். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.